ஜாதகத்தில் சூரியன் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சூரியனுக்கு ஏதாச்சும் பவர் அங்கே கிடைச்சிருக்கா, சூரியன் ஏதாச்சும் தனித்துவம் அடைஞ்சிருக்கா, அது ஆட்சி ஆயிருக்கா, நீசமாயிருக்கா, உச்சமாயிருக்கா, அதுக்கு வேற ஏதாச்சும் பவர் இருக்கா. கேந்திரம்னா மையம்னு அர்த்தம். ஒரு கிரகத்திலிருந்து நாலு ஏழு பத்து, நாலாம் கேந்திரம், பத்தாம் கேந்திரம், ஏழாம் கேந்திரம்னு சொல்லுவாங்க.
ம்
அது வந்து ஒரு கிரகத்திலேருந்து எடுக்கலாம், லக்னத்துலேருந்து எடுக்கலாம், ராசிலேருந்து எடுக்கலாம், எப்படி வேணாலும் நம்மளுடைய நாலேஜ் தானே. நாலாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம், ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம், பத்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடம், அல்லது ஒரு கிரகத்தம் இருக்கக்கூடிய இடத்துக்கு ரெண்டாவது இடம். இது மாதிரி ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இது எல்லாமே வந்து பணபரஸ்தானம்னு சொல்றாங்க. ஒரு கட்டத்துக்குள்ள ஒரு கிரகம் சேர்ந்தா என்ன, ஆனா ஒரு கட்டத்துல மட்டும் இல்ல, ஒரு கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகத்துல இருந்து குறிப்பிட்ட டிகிரிஸ்ல ஒரு கிரகம் தான் அது சேர்ந்துருக்குன்னு தான் அர்த்தம்.
ம் ம் ம்ஹும்.
அப்ப இந்த சேர்க்கைகள்லாம் எடுத்து தான் நாங்கள் பலன் சொல்றோம். ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்குது அப்படின்னா அவங்க எப்பவுமே போராடிக்கிட்டே இருப்பாங்க, தோத்துக்கிட்டே இருப்பாங்க, ஒரு விஷயத்தை ஒழுங்கா செய்ய மாட்டாங்க. அவங்க அவங்க குடும்பத்துல ஃபோன் இருந்தால் சண்டை வந்துட்டே இருக்கும்.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் மற்றும் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை பத்தி நம்ம கா பார்த்திபன் சார் நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்கா சொல்ல போறாருன்னு பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்களுக்கும் வணக்கம்.
சார், பொதுவா பாத்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, அதாவது எல்லா கிரகங்களும் வந்து ஒன்னா இருந்தா சில பேர் நல்லதுன்னுவாங்க, சில பேர் ஆபத்து அப்படின்லாம் சொல்லி பயங்கரமா பயமுத்துவாங்க.
ம்
ஆக்சுவலா கிரகங்கள்லாம் ஒன்னா இருந்தா என்ன சார் நடக்கும்?
கிரகங்கள்லாம் ஒன்றா இருந்தால் எங்களுக்கு வே எங்களுக்கு வேலை மிச்சம், ஓகேங்களா? அதாவது வந்துங்க ஜோசியத்தில் பலன் சொல்றதுக்குன்னு மொத்தம் ரெண்டு டைப் ஆஃப் அப்ரோச் இருக்கு. ஒன்று வந்து ஒரு கிரகம் என்ன வேல்யூல அங்கே இருக்கு. இப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சூரியனுக்கு ஏதாச்சும் பவர் அங்கே கிடைச்சிருக்கா, சூரியன் ஏதாச்சும் தனித்துவம் அடைஞ்சிருக்கா, அது ஆட்சி ஆயிருக்கா, நீசமாயிருக்கா, உச்சமாயிருக்கா, அதுக்கு வேற ஏதாச்சும் பவர் இருக்கா, திக்கு பலம், தெற்கு பலம், நைசர்கிக பலம், கால பலம், இது மாதிரி நிறைய பலங்கள், ஸ்தான பலம், நிறைய பலங்கள் இருக்கு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பலம் அடைஞ்சிருக்கான்னு ஒரு கிரகத்தை நாங்கள் தனியாக எடுத்து வெயிட் பார்ப்போம். இது வந்து நான் சொல்றது இப்போ என்னுடைய மெத்தடை பற்றி மட்டும் நான் பேசலை, பொதுவாக ஜோசியம் எல்லாருமே ஆ பார்ப்போம்.
ம் பொதுவா
நான் வந்து வேற மாதிரி பார்க்குறேன், ஒவ்வொருத்தங்களும் அதுக்கு தனித்தனியாக அவங்க வச்சிருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு கிரகத்தை தனியாக எடுத்து அந்த அந்த கிரகம் ஒர்த்தான கிரகமாக இந்த ஜாதகருக்கு அது என்ன பண்ண போகுதுன்றதை பார்ப்போம். ஒன்று. அடுத்து யோக படலம், யோக படலம்னு சொல்கிறாங்க.
யோக படலம்
படலம் அது என்னன்னா, ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் எப்படி இணைஞ்சிருக்கு, அது வந்து ஒன்றா இணைஞ்சிருக்கா, சில குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் இருக்குதா, குறிப்பிட்ட டிஸ்டன்ஸை கேந்திரம்னு சொல்கிறாங்க.
ம் ம்
கேந்திரம்னா மையம்னு அர்த்தம். ஒரு கிரகத்திலிருந்து நாலு ஏழு பத்து, நாலாம் கேந்திரம், பத்தாம் கேந்திரம், ஏழாம் கேந்திரம்னு சொல்லுவாங்க.
ம்
அது வந்து ஒரு கிரகத்திலேருந்து எடுக்கலாம், லக்னத்துலேருந்து எடுக்கலாம், ராசிலேருந்து எடுக்கலாம், எப்படி வேணாலும் நம்மளுடைய நாலேஜ் தானே, நம்மளுடைய அப்ரோச் தான்.
ம்
நம்மளுக்கு எவ்வளோ டெக்னிக்கலாக நம்ம உள்ளே இறங்குறோமோ அவ்வளோ ஈஸி ஆயிரும் ஜோசியம். அப்போ நாலு ஏழு பத்துங்கிறது கேந்திரம். நாலாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம், ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம், பத்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடம், அல்லது ஒரு கிரகத்தம் இருக்கக்கூடிய இடத்துக்கு ரெண்டாவது இடம். இது மாதிரி ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இது எல்லாமே வந்து பணபரஸ்தானம்னு சொல்றாங்க. பணபரம், இதை பணபரம்னு ஒன்னே நம்ம ஆளுங்க இப்போ நிறைய யூடியூப்ல பார்த்தோம்னா பணம் வரக்கூடிய ஸ்தானங்கள் அதெல்லாம்.
பணம்பரம். இப்போ அதான் லைட்டாக டவுட் ஆச்சு எனக்கே.
ஆ இது என்னன்னா, அவங்களுக்கு வார்த்தைகள் புரியாட்டினா என்ன செய்யணும்னா ஒரு நல்ல ஜோசியக்காரங்களா பார்த்து இல்லைன்னா நல்ல புத்தகமாக பார்த்து படிக்கணும். ஜோசியக்காரங்க எதையாச்சும் வாயில வந்து அதை உருட்டி விட, பணபரம்னா என்னன்னா சமஸ்கிருதத்தில் ஏறுதல்னு அர்த்தம்.
ம்
ஏறுதல். அப்ப மையம், கேந்திரம்னா கேந்திரம்னா மையம், கேந்திர சர்க்கார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. கேந்திர சர்க்கார், கேந்திர சர்க்கார்னு பேசுவாங்க.
ம்
மத்திய அரசுன்னு அர்த்தம், மைய மைய அரசுன்னு அர்த்தம்.
ஓஹோ.
ஓகேங்களா? அப்ப மையம்னா கேந்திரம். இப்ப மகர மகர ரேகைன்னு படிச்சிருக்கீங்க. புவியியல்ல பூமிக்கு பூமத்திய ரேகைக்கு மேலே வந்து கடக ரேகை இருக்கும். ஓகேங்களா? கீழே மகர ரேகைன்னு இருக்கும். அதுல எதுக்கு ஜோசியத்தை வச்சான் இல்லைங்களா? அது ஜோசியம் இல்லை. மகரம் கடகம்ங்கிறது வானியல்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி பேர். அப்ப கடக ரேகை வடக்குலையும் மகர ரேகை தெற்குலையும் இருக்கும். கிழக்குல வந்து மேச ரேகை இருக்கும். அதை வந்து மேச வீதி, மிதுன வீதி, சிவ ரிஷப வீதின்னு பேசுறாங்க ஜோசியத்தில். எல்லாமே ஜோசியங்கிறது அஸ்ட்ரானமி தான்.
ம்
அப்ப மையங்கள், திசைகளினுடைய மையங்களாக இந்த இடத்த பிரிக்கிறாங்க. அதை மத்தியம்னு பிரிக்கிறாங்க. அந்த மத்தியத்திலிருந்து இரண்டாம் இடம் வந்து ஏறுதல்.
ம்
ஏறுதல் என்பது பணபரம். அப்போ ஒரு அப்போ ஒரு அடுத்ததுல வந்து உங்களுக்கு நான் வந்து அதை ஒரு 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 இதாகவே ஸ்லைடாகவே கட் பண்ணியே காட்டுறேன் உங்களுக்கு நான்.
ம்
அது வந்து என்ன ஆகும்னா, நம்ம பூமியை அப்படி சுற்றி இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு அப்படி ஒரு இன்க்ளைண்டாக வந்து இருக்கு.
ம்
அது இருபத்தி மூன்று டிகிரி சாஞ்சிருக்கு இல்லைங்களா? இருபத்தி மூன்று டிகிரி சாஞ்சிருக்கிறதுனால பூமத்திய ரேகை இருபத்தி மூன்று டிகிரி சாஞ்சிருக்கு. அதை அப்படியே கட் பண்ணி வட்டமாக கட் பண்ணி விரிச்சிங்கன்னா ஒரு வேவ் மாதிரி வரும். இந்த வேவ் இறங்கி ஏறும். இந்த இறங்கி ஏறக்கூடிய வேவு மையமாக இருக்கிறத கேந்திரம்னும், ஏறக்கூடிய இடங்களை பணபரம்னு சொல்றோம்.
ம்
பணபரம்னா ஏறுதல்னு அர்த்தம்.
ஓ, ஏறுதல்.
அபோக்லீபம் ஏறுதல், மேல மேலேறுதல்னு அர்த்தம். அபோக்லீபம்னா கீழே இறங்குதல்னு அர்த்தம். அப்ப ஒரு ஸ்தானத்தினுடைய இரண்டாம் இடம், அந்த ஸ்தானம் என்பது மையம், அந்த ஸ்தானத்தினுடைய இரண்டாம் இடம் பணபரம், பன்னெண்டாம் இடம் அபோக்லீபம். அப்ப பணபரத்துக்கு அடுத்து இன்னொரு அபோக்லீபம் வந்துட்டு அடுத்து இன்னொரு கேந்திரம் வரும். இப்படியே என்ன ஆகும்னா ஜம்பாய் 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 போயிட்டு இருக்கும். அப்ப இது ஒரு குறிப்பிட்ட புள்ளி. இதை வந்து இங்கிலீஷ்ல என்ன சொல்றாங்கன்னா செக்ஸ்டைல், செமி செக்ஸ்டைல்னு சொல்றாங்க.
ம்
கேந்திரங்களை வந்து ஸ்கொயர்னு சொல்றாங்க. ஏழாம் இடத்தை ஆப்போசிஷன் சொல்றாங்க. ஜோசியம் வந்து சமசப்தமம்னு சொல்லுது நம்ம சமஸ்கிருதம். கூட இருக்கக்கூடிய சேர்க்கையை சேர்க்கைன்னு சொல்றாங்க. இங்கிலீஷ்ல வந்து கன்ஜெக்ட்னு சொல்றாங்க. ஒன்று அஞ்சு ஒன்பதை வந்து திரிகோணம்னு நம்ம சொல்றோம், கோணம்னு சொல்றோம். அவங்க வந்து ட்ரைன்னு சொல்றாங்க. வேர்ல்டு வைடு அஸ்ட்ராலஜி ஒன்று தான். அப்ப semi sextile, sextile, square, opposition, conjunction, trine. நம்ம இதுல வந்து பணபரம், அபோக்லிபம், கேந்திரம், சமசப்தமம், சேர்க்கை, கோணம், இது எல்லாமே வந்து குறிப்பிட்ட புள்ளிகள். இந்த புள்ளிகள்ல ஒண்ணுக்கு ஒண்ணு கிரகங்கள் சேர்ந்திருந்தா, இப்ப நான் சொல்றது நீங்க ஒரே ஒரு சேர்க்கை தான் கேட்டீங்க, ஒரு கட்டத்துக்குள்ள ஒரு கிரகம் சேர்ந்திருந்தா என்ன?
ம் ம்
ஆனா ஒரு கட்டத்துல மட்டும் இல்ல, ஒரு கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகத்துல இருந்து குறிப்பிட்ட டிகிரிஸ்ல ஒரு கிரகம் தான் அது சேர்ந்திருக்குன்னு தான் அர்த்தம்.
ம்
அப்போ இந்த சேர்க்கைகள்லாம் எடுத்து தான் நாங்கள் பலன் சொல்கிறோம்.
அப்போ இவ்வளோ டீட்டெயில் ஆகும் சார்?
ஆமாம், ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே நீங்கள் நான் எங்களுக்குள்ளே ஓடிடுங்க, நீ இதெல்லாம் உட்காந்து எப்படியா கணக்கு பண்ணுவேன்னா இதெல்லாம் ஒரு செகண்டில் முடிஞ்சிடும். பழக்கம் தானேங்க, ஈஸியாக பழகிற.
ம்.
அப்போ வந்து ஒரு டிரைவர் இருக்காரு, எதிர்த்து வரும்போது கிளச்சை மாத்துறாரு, கீர் போடுறாரு, டிப்பு டிம் டிப் அடிக்கிறாரு, எல்லாம் தானே செய்கிறாரு, அவருக்கு பழகிருச்சு.
பழகிடுச்சு.
அது மாதிரி எங்களுக்கும் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னு எது எது பார்க்கணும்னு பழகிடுது. அப்போ ஒரு கிரகம் ஒரு கிரகத்தோட இன்னொரு கிரகத்தோட இந்த கிரகத்தோட எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்குது, இதுக்குள்ள என்ன காம்பினேஷன் இருக்குது, இது ரெண்டும் கன்ஜெக்ட் எப்படியா இருக்குது, இது மூணுல இருக்கா, இது பதினொன்னுல இருக்கா, இது ஏழுல இருக்கா, எது அதிகமான பவர்ஃபுல்லா இருக்குன்ற மாதிரி கால்குலேஷன்லாம் பண்ணி தான் நாங்கள் பலன் சொல்றோம். அப்போ ரெண்டே ரெண்டு தான், ஒன்று கிரகங்களுடைய ஸ்டேட்டஸ், அடுத்து கிரகங்களுடைய கன்ஜெக்ட். அப்போ நீங்க கேட்டது ஒரு கிரகத்தோட இன்னொரு கிரகம் சேர்ந்தா எப்படி அப்படின்றப்ப நிறைய கிரகங்கள் சேர்ந்தா இன்னும் எங்களுக்கு பலன் சொல்றது ஈஸி.
ம். ம். ஈஸி.
அப்போ ஒரு கிரகம் இன்னொரு கிரகம் சேர்றப்ப ஒரு புதிய தன்மை அந்த ஜாதகருக்கு நாங்கள் சொல்லலாம்.
ம்.
இப்போ இப்போ ஒரு பெயிண்ட்டையும் இன்னொரு பெயிண்ட்டையும் எடுத்து மிக்ஸ் பண்ணுறீங்க, நியூ கலர் கிடைச்சிடும்.
நியூ கலர்.
இது மாதிரி நிறைய கிரகங்கள் நிறைய பெயிண்ட் மாறி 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 மிக்ஸ் பண்ணும்போது எங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். அப்போ உங்களை பற்றி நான் நிறைய தகவல் சொல்லலாம்.
ம்.
நிறைய ஜாதகங்களை பார்க்குறப்ப கிரகங்கள் சேர்ந்தே இருக்காது, அவருக்கு பலனே சொல்ல முடியாது. அவர் வாயிலிருந்து வந்தால் தான் உண்டு, இல்லைன்னா நம்மளுக்கு கஷ்டம்.
கஷ்டம்.
ஆனால்
ஓ, ஆக்சுவலாக இந்த எந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு இப்படி எல்லா கிரகமும் ஒன்றா இருக்கும் சார்?
அப்படிலாம் இல்லை, நிறைய நிறைய ஜாதகங்களை மூணு கிரகம் இருக்கும், ரெண்டு கிரகம் இருக்கும். இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா நிறைய ஜோசிக்காரங்க கிரக யுத்தம்னு சொல்றாங்க.
ம்.
கிரக யுத்தம். இப்போ சூரியன் புதன் சேர்ந்து அஸ்தங்கம்னு சொல்றாங்க, அஸ்தமனம் நிறைய பேர்கள் சொல்றாங்க. ஏன்னா அவங்க அவங்களுடைய பார்வையில் இது அடி அடி வாங்கியிருக்கு, கெட்டு போயிருக்கு, நல்லா இருக்கு. என்னை பொறுத்தளவுக்கு ஒரு ரெண்டு கிரகங்கள் சேர்ந்துச்சுன்னா அது பேர் யோகம்.
ம்.
அதுதான் ஜோசியமும் சொல்லுது. யோகம்னா இணைந்தல்னு அர்த்தம். அது கெட்டது இருக்கலாம், நல்லது இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் ஒரு கட்டத்தில் சேர்ந்துருக்குன்னு வைங்களேன், அதை வந்து குருமங்கள யோகம்னு ஜோசியம் சொல்லுது.
ம். குருமங்கலம்.
குருமங்கள யோகம். ஏன்னா குருவும் மங்களனும் சேர்ந்திருக்காங்க, சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தா சசிமங்கள யோகம்னு சொல்லுது.
ம்.
சசிங்கிறது சந்திரன். அப்ப அப்ப என்னன்னா இந்த கிரகங்கள் சேரும்போது அதுக்கான பேர்களை வச்சு மங்கள யோகம்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப குருவும் செவ்வாயும் சேர்ந்தால், குருவும் மங்களனும் சேர்ந்தால் அதை பாசிட்டிவா சிலர் சொல்றாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு இரத்த கிரகம், ஒரு ஆக்ரோஷ கிரகம், அதோட குரு சேரும்பொழுது ஆசுவாசப்படுத்தணும்னு சொல்றாங்க. அப்படிலாம் இல்லை.
ம்.
ஒரு ஜாதகத்துல குரு செவ்வாய் சேர்ந்திருந்தா அந்த பெண்ணுக்கு வந்து ஆணுக்கு வந்து ஆப்ரேஷன் நடந்தே தீரும், அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸு கோ வழக்குகள் போயே தீருவாங்க, ஏமாற்றப்பட்டே தீருவாங்க, வாழ்க்கை ஃபுல்லாக மருந்து மாத்திரை எடுத்தே தீருவாங்கன்றப்ப இது எப்படி நல்லதா சொல்ல முடியும்?
ம். ம்.
முடியாது. அப்போ ஒரு ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்குது அப்படின்னா அவங்க எப்பவுமே போராடிக்கிட்டே இருப்பாங்க, தோத்துக்கிட்டே இருப்பாங்க, ஒரு விஷயத்தை ஒழுங்கா செய்ய மாட்டாங்க. அவங்க அவங்க குடும்பத்துல ஃபோன் இருந்தால் சண்டை வந்துட்டே இருக்கும்.
ஒரு ஃபோன் வச்சு.
ஆமா, யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் ஒன்னா இருக்கும், சனிக்கு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதுல செவ்வாய் இருக்கும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஃபோன்னாலே சண்டை வந்துட்டே இருக்கும். அந்த பிள்ளை ஃபோன் எடுத்து வேணும்னே சும்மா பார்க்குறப்ப எடுத்து கீழே வச்சிரும், ஏன் கீழே வச்சு ஏன் ஒழிச்சேன்னு சொல்லி சண்டை வரும். இது மாதிரி சண்டை வந்துகிட்டே இருக்கிறதெல்லாம் சனி செவ்வாய். அப்போ இந்த கிரகங்கள் சேர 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 புது புது பலன் வருது இல்லைங்களா? இந்த பலனெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் மொத்தமாக சொல்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஏழு கிரகங்கள் ஒன்று சேர்ந்துருக்குது, எட்டு கிரகங்கள் சேர்ந்த ஜாதகம்லாம் பார்த்துருக்கேன்.
ம்.
எட்டு கிரகங்கள் மகர ராசியில் இருக்கும், ஒரே ஒரு கேது மட்டும் அங்கே தூரமாக இருக்கும். இந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் அடி வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய அடிபடுறாங்க.
கஷ்டம்.
ஏன்னா ரொம்ப நாலேஜ் இருந்தால் வாழ முடியாதுங்க.
கொஞ்சம் நாலேஜ் இருந்தால் தான் உலகத்தில் வாழ முடியும். எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுன்னா உங்களை எவனா சேர்த்துக்குவானா கூட.
அது எப்படி?
அது மாதிரி தான் ஒரு கிரகம் ஒரு நாலு கிரகத்துக்கு மேலே, நான் என்ன சொல்றேன்னா மூணு கிரகத்துக்கு மேலே சேர்ந்துருந்தாலே அவங்களுக்கு நாங்கள் பலனே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுகளுக்கு. நீங்கள் என்ன சொன்னாலும் ஆமான்னு சொல்லுவான், எடுத்து எடுத்து பேசுவான், அதை ஒன்று பேசுவான், அதான் தெரியுமே, இது இது ஒரு மேட்ரா, அதான் தெரியுமே, சுக்கிரன் சூரியன் சேர்ந்துருக்கு அதான் பேசுற அப்படின்னு நம்மளுக்கே கிளாஸ் எடுப்பாங்க. அதனால நிறைய கிரகம் சேர்ந்துருச்சுன்னா எல்லாத்துலயும் அறகுற அறிவாவே மாறிடும் அவங்களுக்கு.
All in all Azhaguraja.
ஆளினால் அழகராஜா மாதிரி ஆயிடுவாங்க. சரிங்களா? அப்ப என்னன்னா அவங்கள நம்ம பேசியும் திருப்திப்படுத்த முடியாது, அவங்களும் அடுத்தவனை பேசி திருப்திப்படுத்தவோ இல்லைன்னா அடுத்தவன் சொல்றதை ஏத்துக்கவும் மாட்டாங்க கடைசி வரைக்கும். இவங்க வந்து ஒன்றும் முதலாளியா இருக்கணும், இல்லாட்டினா வேலை இல்லாமல் இருக்கணும் தான். ரெண்டு கடையில் போய் உன்னோட முதலாளிட்ட இவங்க வேலையே பார்க்க முடியாது. ஏன்னா இவங்க ஓவர் நாலேஜ் வந்து முதலாளி கிண்டல் அடிப்பாங்க. அப்போ இந்த கிரகங்கள் அதிகமாக சேர்ந்துருச்சுன்னா அவருக்கு வந்து அதிக அறிவுள்ள ஒரு முட்டாள்னு மாதிரி ஆகி போயிடும். நிறைய அறிவு இருந்தால் எப்படிங்க, அறிவாளிகள் அறிவாளிகளோட தான் பேச முடியும்.
ம். கரெக்டு.
இவர் உலகம் உலகம் ஃபுல்லாக முட்டாளா இருக்கு, இவர் மட்டும் அறிவாளியா இருந்து யார்கிட்ட போய் பேசுவார்?
யார் கூடயும் பேச முடியாது.
பேச முடியாது. அப்போ தனித்துவம் ஆயிடுவார். அப்போ நிறைய பேர் நிறைய கிரகங்கள் சேர்ந்தவங்க சக்ஸஸ் பீப்புளாக இருக்கிறாங்க. நான் சொல்றது கொஞ்சம் பேர் அந்த அந்த இதை சரியாக ஹேண்டில் பண்ணவங்க, விதி சரியாக மாறினவங்க.
ம்.
நிறைய பேர் லூஸ் ஆயிடுறாங்க.
ம்.
லூஸ்னா நான் சொல்றது வாழ்க்கையை லூஸ் பண்ணிடுறாங்க, இழந்துடுறாங்க. இழந்துடுறது எதனால அப்படின்னா இவங்களுடைய நாலேஜ் ஓவர் நாலேஜ்னு நினைச்சிட்டு தேவையில்லாமல் பேசி லூஸ் டாக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா, தேவையில்லாத இடத்துல பேசக்கூடாது இல்லைங்களா.
ஆமா.
அப்போ இவங்களுக்கு ஃபியூச்சரில் தான் அடிபட்ட பிறகு நான் ஞான உதயம் வருது. அப்போ இவங்களுக்கு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே சக்ஸஸ் ஆவாங்க.
ம்.
அது வரைக்கும் வாழ்க்கையில் எல்லாம் அடியும் போடுவாங்க. இது வந்து ஒரு தனி மனித ஜாதகம். இப்போ உலகியல் ஜோசியம் அப்படிங்கிறது எதுலேருந்து வருது அப்படின்னா அதுவும் இதுலேருந்து தான் வருது. ஓகேங்களா?
ம்.
இப்போ நம்ம அதோ அதோட சேர்த்தே பேசிடுவோமா?
ஆ, பேசுங்க சார்.
ஓகே, உலகியல் ஜோசியம் இதுலேருந்து தான் வருது. அப்போ உலகியல் ஜோசியம் அப்படிங்கிறத சம்ஹிதா அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க ஜோசியத்தில்.
ம்.
நம்ம இந்தியன் அஸ்ட்ராலஜியில் சம்ஹிதா.
சம்ஹிதா நல்லா இருக்கே பேரு,
ஆமாங்க, ஆமாம். சம்ஹிதாங்கிறது ஏதோ
அழகான ஒரு பெண் பேர் மாதிரி இருக்கு.
ஆமாம் ஹீரோயின் பேர் மாதிரி இருக்கா. சம்ஹிதம் அப்படிங்கிறது வந்துங்க நடப்புன்னு அர்த்தம், இல்லைன்னா உலகியல்னு அர்த்தம், இல்லைன்னா பொதுன்னு அர்த்தம்.
ம்.
பிருகத் சம்ஹிதை அப்படின்னு சொல்லி ஒரு நூல் இருக்கு. பராசர சம்ஹிதை அப்படின்னு சொல்லி நூல் இருக்கு. இதெல்லாம் யாருன்னா பிருகத்துங்கிறது ஒரு முனிவர், பராசரர் ஒரு முனிவர்.
ம்.
இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு சப்ஜெக்டை பத்தி எழுதிக்கிறாங்க. இப்போ நம்ம ஊருக்காரங்க அப்படிலாம் எழுதுறதில்ல, ஜோசியம் எழுதிடுவாங்க.
ம்.
அவங்க வந்து ஒவ்வொரு தலைப்புலையும் எழுதிக்கிறாங்க புத்தகம். அப்போ பிருகத் சம்ஹிதை, பராசர சம்ஹிதை, இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா தேசங்களை பிரிக்குது.
ம்.
இப்போ இப்போ உங்களுக்கு பீகாரில் இத்தனாம் தேதி இது நடக்கும்னு சொல்லி நான் ஒரு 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 கால்குலேஷன் போறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
எப்படிடா நீ பீகார்னு சொன்ன அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கேட்குறான்.
ஆமா, கண்டிப்பா.
நீ அவன் கண்ணில் அப்போ நான் என்ன சொல்றேன்னா ஏமாத்துறேன், எனக்கு உள்ள இருந்து அசரீரி பேசுது, எச்சனி பேசுது, கருங்குட்டி பேசுது, செங்குட்டி பேசுதுன்னு சொல்லி ஏமாத்துறேன்.
ம். ஜின்னு பேசுது.
இல்லை அப்படிலாம் அப்படிலாம் எதுவுமே இல்லை, லாஜிக். அப்போ உங்களுக்கு சம்ஹிதா, பிருகத் சம்ஹிதாவை திறந்தீங்கன்னா யாவன தேசம், ஓகேங்களா?
ம்.
இது மாதிரி தேசங்களை அந்த காலத்து தேசங்களெல்லாம் அதில் எழுதிக்கிறாங்க. அப்போ இந்த ராசி, இந்த நட்சத்திரம், இந்த தேசம். அப்போ அந்த தேசத்தெல்லாம் நம்ம ஊரா மாத்துறதுக்கு நம்மளுக்கு இப்போ டெக்னிக்கலாக பிரச்சனை இருக்கு. அப்போ என் அனுபவத்தில் தான் மாற்றி ஆகணும்.
ம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.